மக்களே வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், ராமேஸ்வரம் வந்திருந்தேங்க. ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்திருக்கேன். எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க பாருங்கள். போட்டெல்லாம் எவ்வளோ நிற்கிது பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா சொல்லியிருந்தார், Madurai to Rameswaram train vlog போடுங்கண்ணா அப்படின்ட்டு. அதுக்கு தாங்க வந்தோம். அப்படியே வந்துட்டு கோயில் வந்து சாமி கும்பிட்டு போகலான்னு வந்துட்டேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க கடல், அருமையாக இருக்குங்க. வாங்க அப்படியே முன்னாடி போய் பார்க்கலாம். தனியாக வந்தேங்க. தனியாக சுற்றுறது தான் நம்ம வேலையே. ட்ரெயினை அங்கே காலையிலேருந்து பத்து மணிக்கு இறக்கி விட்டு ராம்நாட்லேயே இறக்கி விட்டாங்க. இங்கே வந்து பாம்பன் பாலம் கட்டிகிட்டு இருக்கிறனால லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்ததே லேட்டு தாங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். செம்ம கூட்டமாக இருக்குங்க. ஆனால் கோயில் அலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. திருச்செந்தூர் கூட அலை இங்கே கம்மியாங்க அடிக்குது. ஆனால் போட்டு ஊர் நிறைய போட் இருக்குது. தலைவர் என்ன மீன் பிடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க, சந்தோஷமாக. அங்கே போட்டிங் ஆனால் எவ்வளோ இருந்தால் தெரில. அடுத்த தடவை வந்தால் போட்டிங் போகணுங்க. அமௌண்ட் வேறு கம்மியாக எடுத்துகிட்டு வந்தேன். நூற்றம்பது ரூபா இரநூறுபா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெயினுக்கு தாங்க அமௌண்ட் இருக்குது. அதனால் வந்த வேலையை நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பலாம். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். செம்ம கூட்டமாக இருக்குங்க. ஆமாம், காசிங்க இது. நெக்ஸ்ட்டு காசி இல்லை. ஆனால் என்ன ஹிந்திக்காரங்களாக இருக்காங்க. பரிகாரம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க. தமிழ்காரங்களாம் அவ்வளோ ஆளுங்களே இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஹிந்திக்காரங்க தான். தமிழ்காரங்களே எங்கே தான் இருக்காங்கன்னு தெரியல. ஊர் தான் ராமேஸ்வரம், ஆனால் ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க. ஹிந்தி தெலுங்கு தாங்க. சுற்றுலா தலம் இல்லைங்க, அப்படி தான் இருக்கும். காசிக்கு அடுத்து ராமேஸ்வரம் தானே. சூப்பராக இருக்குது பாருங்கள். கடல் ப்ளூ கலரில் வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க அந்த லாஸ்ட்டுக்கு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கெல்லாம் பரிகாரம் பண்ண இடங்க.
எல்லாமே இந்திக்காரங்க தாங்க. நம்ம ஆளுங்களே எனக்கு கண்ணிலே படல, கொஞ்சம் பேர் இருக்காங்க அவ்வளோதான். கடை வேணால் நம்ம கடைங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இருக்கிறதுல பெஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. சூப்பரான கடலுங்க, அருமையாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள் கடல் எவ்வளோ அழகாக ஜாலியாக இருக்காங்க எல்லாருமே. வாங்க அப்படியே இன்னும் லாங்கு போய் பார்ப்போம். வாங்க இன்னும் அந்த சைடு போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க ஊர் பார்க்க, வேறு லெவலு. வாங்க அப்படியே போய் உள்ளே போய் பார்க்கலாம். அல்டிமேட்டான ஊருங்க. கரூர்லேருந்து வந்து பாருங்கள் தனியாக எங்கே சுற்றிட்டு இருக்கேன்ட்டு. லைஃப் ஒரு லைஃப் தாங்க, மெமரிஸ் வேணும். கூட யார் இருக்கா இல்லைன்னுலாம் பார்க்கக்கூடாதுங்க. தனியாக கிளம்பி வந்துடும். நான் ஐநூறுரூவா எடுத்தோமா போதும் செலவுக்கு, வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். வாங்க உள்ளே போய் காட்டுறேன். போட்டு பாருங்கள் எவ்வளோ நிற்கிது. நம்மளாம் அப்படி தாங்க, எங்கே இருந்தாலும் தனியாக கிளம்பிடுவேன். ஏன்னா எப்படி கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அதனால் நம்ம தனியாகவே போயிட்டு வந்துடலாம் எங்கேயா இருந்தாலும். வாங்க அப்படியே கொஞ்சம் உள்ளே நடக்கலாம். சூப்பராக இருக்குங்க ஊர். கடலே நம்மளே கரூர் இருக்கிறதுனால கடலால் பார்க்க வாய்ப்பே இல்லைங்க. என்றைக்காவது ஒரு நாள் வரோம், ஜாலியாக பாட்டு போகலாங்க. தனியாக இருந்துட்டு அப்படியே தனியாக சுற்றுற மாதிரி இருக்குங்க. இந்த செல்லு கூட தான் பேசிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கேன். ஒரே ஒரு செல்லு தான். நீங்கள் சப்ஸ்கிரைபர் மக்கள் இருக்கீங்க. வாங்க இந்த லாஸ்ட்டுக்கு வந்துட்டேங்க. படகெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். படகெல்லாம் சூப்பராக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். புறாங்க பாவம் பறக்க முடியல. சும்மா சூப்பரான பிளேஸுங்க ராமேஸ்வரம். போட் ஹவுஸ் நிற்கிது பாருங்கள், எவ்வளோ போட்டுங்க நிற்கிது பாருங்கள்.
ராமேஸ்வரம் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, வேறு லெவலாக இருக்குது.